ச- சமணர்களுக்கு பொற்காலமாக திகழ்ந்தது. இந்த ரெண்டு சோழ சாம்ராஜ்யமும் பல்லவர்களும் தான் ரொம்ப அதிகமா சமணர்களை தங்களுடைய குழந்தை, அவர்கள் எல்லாம் சைவர்கள், சைவர்கள் தான் இருந்தாலும் சமணத்தை தங்களுடைய குழந்தைகளாகவே எண்ணி அவர்களை அரவணைத்து சென்றவர்கள் சோழ சாம்ராஜ்யமும் பல்லவ சாம்ராஜ்யமும். அப்படியெல்லாம் வளர்ந்த சமயம் இது. உயிர்கொலை கூடாது. இன்னும் இன்னும் சொல்லப்போனா ஆறு மணிக்கு மேல சமணர்கள் சாப்பிட மாட்டார்கள் அந்த காலத்துல. அ- அ- என்ன காரணம்னா கரண்ட் இல்லாத காலம். அந்த அ- அ- அந்த தீபம் எண்ணெய் தீபம், அதுல பல பூச்சிகள் வந்து விழுந்து இறந்து விடும் என்பதற்காக மாலை ஆறு மணிக்கு மேல் உணவு உண்ண மாட்டார்கள். இப்ப காலப்போக்குல கொஞ்சம் மாற முடியல, உத்தியோகம், வேலை வாய்ப்பு. இன்னும் சொல்ற, மகாத்மா காந்தி வெளிநாட்டுக்கு போகணும்னாரு. அவங்க அம்மா நீ போகாத அப்படின்னு தடுத்துட்டாங்க. மகாத்மா காந்தி படிப்பதற்காக வெளிநாடு போறன்னார் தென்னாப்பிரிக்காவுக்கு. நீ போக கூடாது, கடல் தாண்ட கூடாதுன்ட்டாங்க அந்த அம்மா, பெத்த தாய். என்ன காரணம்னா மகாத்மா காந்தியினுடைய தாய் சமண மதத்தை சார்ந்தவர். சமணர்கள் கடல் தாண்டக்கூடாது. அப்ப ரொம்ப கடுமையா வற்புறுத்தி தாயை சமாதானப்படுத்தி தான் மகாத்மா காந்தி அஹ், படிக்கிறதுக்கு மேல்நாட்டுக்கு போனார். கொள்கையில உறுதியாக இருப்பவர்கள் என்றைக்குமே அவர்கள் மாற மாட்டார்கள். மற்ற பிற உயிர்கள் மனிதர்களிடத்துல அன்பு காட்டக்கூடிய சமயம்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் பெருமை கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இப்ப நான் கே சொல்றேன் கேளுங்க. ஒவ்வொருவரும் இந்த பிறவியில் இந்த பிறவியில் நான் சமண மதத்தில் பிறந்ததற்காக இறைவனிடத்திலே நான் நன்றி செலுத்துகிறேன்னு அத்தனை பேருமே நன்றியோடு இருக்கணும். ஏன்னா இந்த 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 சமயத்துல பிறப்பதற்கே மிகப்பெரிய புண்ணியம் பண்ணிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான சமுதாயம். எவ்வளவோ நிறைய சொல்லி சொல்ல சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு. நேரத்தினுடைய அருமை கருதி கொஞ்சம் வேகமா போறேன். ஏன்னா மகா மகாபலி பாகுபலி இவ்வளவு உயரத்துல இதை செஞ்சிருக்கிறாங்க. இந்த இந்த காரியத்தை பண்ணிருக்காங்களே, எத்தனையோ லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி செஞ்சிருக்காங்கல்ல அருட்கொடையாளர்கள். இந்த ஜனாலயத்தினுடைய அஹ், அந்த வைபவத்தை நடத்திருக்காங்கல்ல, இவங்க எல்லாருக்கும் நன்றி செலுத்த வகையில எல்லாரும் சேர்ந்து பலமா அவர்களுக்கெல்லாம் ஒரு கைதட்டி நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். வாழ்க்கையில நாம நன்றியோட இருக்கணும். இப்ப நீங்க கை தட்டினீங்களே, இதான் நன்றி. நான் நிறைய பேர்.